கோயம்புத்தூரின் புகழ்பெற்ற பிகே மார்க்கெட் சங்க தலைவர் இருக்காருங்க. ஐயா வணக்கங்கய்யா.
வணக்கம். நான் வந்து
இப்போ பிகே பிகே மார்க்கெட் இந்த சங்கத்தில் எப்போ நீங்கள் வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுலேருந்து தலைவராக இருக்கிறேன்.
சரிங்க. ஆ
அதுக்கு முன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் இந்த சங்கத்தில் எலெக்ஷன் நடந்தது.
ஆ
அப்போ பொருளாளருக்கு போட்டி போட்டு அதில் வெற்றி பெற்றோம்.
சரிங்க.
அதுக்கு பிறகு ரெண்டு தடவை எலெக்ஷன் நடந்திருக்கு, ரெண்டு தடவையும் எலெக்ஷனில் ஜெயிச்சிருக்கிறோம்.
ம் ஓ
தொடர்ந்து இன்றைக்கு வரைக்கும் தலைவராக இருக்கிறேன்.
சரிங்க.
இந்த மார்க்கெட்டை பொறுத்தளவுக்கு கோயம்புத்தூரில் வந்து மொத்தமே ஒரு புது மார்க்கெட், பழைய மார்க்கெட் அந்த மாதிரி தான் இருந்தது.
ஆ
பன்னீர்செல்வம் மார்க்கெட், பூ மார்க்கெட்டு, மாதிரி காட்டூரில் கல்யாண சுந்தரம் மார்க்கெட், இந்த மாதிரி ஒரு நாலஞ்சு மார்க்கெட்டு தான் இருந்தது.
ம் ம் ம்
ஜனத்தொகையெல்லாம் கூட கூட இந்த தியாகிகுமரன் மார்க்கெட் வந்து பல பிரிவுகளாக பிரிஞ்சு இன்னைக்கு தடாகம் ரோட்டில் பழ மார்க்கெட்டு, கவுண்டம்பாளையத்தில் ஹோல்சேல் காய்கறி மார்க்கெட்டு, சாய்பாபா காலனியில் அண்ணா மார்க்கெட்டு, இங்கே உக்கடை ராமர் கோயில் வீதி மார்க்கெட்டு, இது எல்லாமே இதிலிருந்து பிரிஞ்சு போன மார்க்கெட்டு தான்.
ம்
ஆரம்ப காலத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு தே தினசரி தேர் திருவிழா மாதிரி கூட்டம் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ
அப்போ கிராமங்கள்லேருந்து எல்லாருமே இந்த மார்க்கெட்டுக்கு தான் வருவாங்க ஜாமான் வாங்குறதுக்கு.
ஆ ஆ சரிங்க.
அப்படி ஒரு காலம் இருந்தது. இப்போ எல்லாம் பிரிஞ்சிருச்சு.
ம் ம்
அந்தந்த பகுதிகள்லேயும் பெரிய பெரிய கடைகள் வந்துருச்சு, மால்கள் வந்துருச்சு. அதனால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வியாபாரம் இன்னைக்கு வந்து ஒரு சராசரி நிலையில் இருக்குது.
ஆ ஓ இப்போ நம்ம பிகே மார்க்கெட்டில் எவ்வளோ கடைகள் இருக்குங்க ஐயா?
கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் கடைகள் இருக்குது.
தொள்ளாயிரம்.
அது போக ஆ மொத்தம் டெம்பரரி தற்காலிக கடைகளும்
ஆ ஆ
தற்காலிக கடை, நிரந்தர கடைங்க.
பெரும் நிரந்தர கடை ரெண்டு சேர்ந்து ஒரு தொள்ளாயிரம் கடைகள் இருக்குது.
ஆ தொள்ளாயிரம். ஓ இப்போ தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்களா ஐயா? உங்களுடைய தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய அந்த தேர்தல் முறை எப்படி இருக்குங்க ஐயா?
தேர்தல் வந்து நாங்கள் தேர்தல் வைக்கும்போது பொதுவான தேர்தல் அதிகாரியை நியமனம் பண்ணோம்.
ஆ ஆ ஓ
அதுக்காக ஒரு தடவை வந்து தமிழ்நாடு மெர்கண்டைல் பேங்க்லேருந்து அங்கே இருக்க அதிகாரிகள் நாலு பேரை கூப்பிட்டு அவங்க தான் அந்த தேர்தல் நடத்துகிற மாதிரி ஏற்கனவே ஒரு இருபத்தோரு நாளுக்கு முன்னால் நோட்டீஸ் கொடுத்துருவோம்.
ஆ சரி. ஆ
நோட்டீஸ் கொடுத்துட்டு யார் வந்து வேட்புமனு கொடுக்கணுமோ அவங்கள கொடுக்க சொல்லிட்டு அதெல்லாம் பரிசீலனை பண்ணி அப்புறம் எலெக்ஷன் வந்து இருபத்தோரு நாள் கழித்து அதுக்கப்புறம் தேர்தல் அறிவிப்பாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
தேர்தல் முறைப்படி நடக்கும். எல்லா உறுப்பினர்களுக்கும் உறுப்பினர்களுக்கு மட்டும் ஓட்டு உரிமை உண்டு.
ம்
அவங்க வந்து ஓட்டு போட்டு யார் அதிக வாக்குகள் பெறுறாங்களோ அவங்க வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படும்.
வாக்குகள். ஆ இந்த பிகே மார்க்கெட்டில் வந்து புதுசாக ஒருத்தர் வந்து கடை வைக்கணும் அப்படின்னா என்ன ப்ரொசீஜர் இருக்குங்க ஐயா?
இன்றைக்கி வந்து டிகே மார்க்கெட்டில் இப்போ வந்து ஏலம்லாம் விடுறது இல்லை. இப்போ சில கடைகள் வந்து வாடகைக்கு கட்டாமல் அந்த மாதிரி பூட்டி இருக்கும்.
ஆ ஆ ம் ம்
அந்த கடைகளை மட்டும் ஏலம் விடுவாங்க. அப்போ ஏலத்தில் வந்து எடுக்கணும்.
ஆ ஆ ம்
அங்கே வந்து ரெண்டு வருஷம் வாடகை கட்டணும் முன்பணமாக கட்டி அவங்க என்ன வாடகைக்கு எடுக்கிறாங்களோ அந்த மாதம் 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 பத்தாம் தேதிக்குள்ளே கட்டணும்.
ம்
பத்தாம் தேதிக்கு மேலே போனால் அதுக்கு வட்டி போட்டுருவாங்க.
ம்
இந்த மாதிரி தான் இப்போ கடைகள்லாம் அந்த மாதிரி இல்லை.
ம்
ஒரு ரெண்டு மூணு கடைகள் பூட்டி வச்சுருக்கிறாங்க, அது ஏலத்துக்கு இன்னும் கொண்டு வரல.
ஆ
மற்றபடி இந்த தற்காலிக கடைகள்லாம் வந்து வருஷத்துக்கு ஒருக்கா சுங்கம், யாரோ ஒருத்தர் குத்தகைக்கு எடுப்பாங்க.
ம்
அவர் ஒரு கடைக்கு இருபத்தஞ்சு ரூபா அந்த மாதிரி சுங்க அந்த பைலாவில் என்ன இருக்குதோ அதுபடி வசூல் பண்ணிக்குவாங்க.
ம் ஓ ஓ இப்போ நம்மளது வந்து என்ன கடைங்கய்யா?
அதான் நடைமுறையில்.
இங்கே நீங்கள் வச்சிருக்கக்கூடிய கடை?
இப்போ இது வந்து பலசரக்கு கடை,
மளி மளிகை கடை.
ஆ, மளிகை கடை.
மளிகை கடை, எல்லா ம மளிகை ஜாமான்கள் மட்டும்.
ஆ ஆ ஆ ஆ
அது மாதிரி தனியாக எண்ணெய் கடைகள் இருக்குது, காய்கறி கடைகள் இருக்குது, நகை கடைகள் இருக்குது, இந்த வெள்ளி பித்தளை வெள்ளி பாத்திரங்களுக்கெல்லாம் மெருகு போடுற கடைகள் இருக்குது.
ம் ம் ஆ ஆ ஆ ஆ
அப்படி பலதரப்பட்ட கடைகள் இருக்குது. இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்தால் உங்கள் வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருட்களும் ஒரே இடத்துல தரமான பொருள் மலிவான விலையில கிடைக்கும்.
ம்
அந்த மாதிரி எங்கள் மற்ற கடைகள்லாம் போய் பார்த்தீங்கன்னா எங்களை விட எப்படியும் ஒரு பதினஞ்சு பர்சன்ட் அதிகமாக இருக்கும்.
ம் ஆ
இந்த மார்க்கெட்டுக்குள்ளே வந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு பதினஞ்சு பர்சன்ட் மக்களுக்கு ஹோல் ரீட்டெயிலில் ஹோல்சேல் ரேட்டு கிடைக்கும்.
ஓ ஆ ஹோல்சேலில் தான் கிடைக்கும். ஆ, ஹோல்சேலில் கிடைக்கும். இப்போ ஹமாம் வந்து பத்து ரூபா ஹமாம் இருக்குது.
அந்த மாதிரி. ம்
இதனுடைய ப்ரைஸ் வந்து இங்கே வந்து என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
ஓ ஆமாம், ஒம்பது ரூபா இருபது பைசா ஆகுது.
பன்னிரெண்டு சோப்பு நூற்றி பத்து, அதாவது பத்து ரூபா இருபது பைசா. ஆ, இதே நம்ம வெளியே வாங்கினோம்னா பத்து ரூபா பத்து ரூபாய்க்கு வரும்.
ஒம்பது ரூபா இருபது பைசா ஆகுது. வாங்கினா பத்து ரூபாய்க்கு வாங்கணும்.
ஓ ஆ ஆ ஆ ஓ ஆ
அதே மாதிரி இந்த முப்பது ரூபாய்க்கு மேலே உள்ள சோப்புக்கெல்லாம் அதே மாதிரி ஒரு இருபது பர்சன்ட் கம்மியாகும். அது போக இந்த மாதிரி பருப்பு எல்லாம் பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு இருபது ரூபா கம்மியாக இருக்கும். இது துவரம் பருப்பு.
இது துவரம் பருப்பு தான், துவரம் பருப்பு தான் இல்லைங்களா?
ஆமாம், இது இங்கே
நூற்றி பத்து ரூபாய்க்கு தரும்.
நூற்றி பத்து. மற்ற இடங்கள்ல நூற்றி முப்பது.
நூற்றி பத்து ரூபாய்க்கு நூற்றி முப்பது ரூபா இருக்கும்.
ஆ ஆ
டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லலாம் இப்போ லூலுலலாம் போனீங்கன்னா நூற்றி நாற்பது ரூபா போட்டிருப்பாங்க.
ஓ இப்போ என்னென்ன பருப்பு வகைகள் ஐயா இருக்கு இங்கே?
எங்கள்கிட்ட துவரம் பருப்பு இருக்குது, உளுந்தம் பருப்பு இருக்குது, பச்சை பயிறு, தட்டைப்பயிறு, சுண்
ஆ ஆ
கடலப்பருப்பு
சுண்டல்,
ஆ
கடலப்பருப்பு
கடலைப்பருப்பு, மறு
ம்
பட்டாணி,
கொத்தமல்லி, மறுபடி
சரிங்க.
கடுகு, சீரகம், வெந்தயம், மிளகு,
ஆ ஆ
இருக்குது. மறு
சாம்பார் பொடி, ரசப்பொடி, சிக்கன், மட்டன் எல்லாம்
எல்லாமே.
எல்லாம் வீட்டுக்கு
ஆ
எல்லா பொருளும்,
தேவையான பொருள் எல்லாமே மிக குறைஞ்ச விலையில தரமான பொருள்
ஆ
புளி, மிளகு,
வாங்கலாம் அங்கே வந்தால்.
ஓ சரிங்க. ஐயா நம்மளுடைய ஆ ஆ ம் ஆ
என்ன காரணம்னா இங்கே வந்து அப்பப்போ அழிஞ்சிட்டே இருக்குது, அதனால ஸ்டாக் இருக்காது. அதனால புதுசு புதுசாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ
இந்த மார்க்கெட்டுக்கு வந்தீங்கன்னா புது பொருளாக.
ஃப்ரெஷ் ஸ்டாக்.
இப்போ வந்து காய்கறி வாங்கினாலும் அன்னன்னைக்கு அங்கேருந்து தோட்டத்துலேருந்து வரும், அன்னன்னைக்கு வியாபாரம் பண்ணிடுவாங்க.
ஆ ஆ ஓ
அதே இது நீங்கள் ஒரு ப ஒரு காய்கறி ஒரு கடையில் போனீங்கன்னா அவங்க ஏசி போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் அங்கே இருக்க காய்கறி வந்து நாலு நாள் அஞ்சு நாள் உள்ளது தான் இருக்கும்.
ம் ம் ம்
இங்கே அப்படி கிடையாது, சாயந்தரம் வரும், அடுத்த நாள் தீந்துடும், அவ்வளோதான்.
ஓ ஓ ஓ எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஒரே நாள் தான் அந்த காய்கறி இந்த மார்க்கெட்டுக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி அதனால் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ
மார்க்கெட்டை பொறுத்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
ஆ ஐயா உங்களுடைய பேர் திரும்பவும் ஒரு தடவை சொல்லிடுங்க ஐயா.
என் பேர் ஆர் எஸ் கணேசன், தலைவர், கோயம்புத்தூர் மார்க்கெட் வியாபாரிகள் சங்கம், தியாகி குமரன் மார்க்கெட்.
ஆ உங்களுடைய தொடர்பு என்ன? Contact number.
Nine nine double four three seven two zero two double zero.
நன்றிங்க ஐயா.
வணக்கம்.
இன்றைக்கி டிகே மார்க்கெட் வந்து கோயம்புத்தூரில் வந்து புகழ்பெற்ற ஒரு மார்க்கெட்டை வந்து இன்றைக்கி அணுகணும். ஐயா அவர்கள் வந்து நமக்கு நிறைய தகவல்கள் சொன்னாங்க. இந்த தகவல்கள் எல்லாமே நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்க விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணிங்க. டில் then bye from உங்கள் சிவா. நன்றி, வணக்கம்.